The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. மத்திய கிழக்குல தீர்க்கப்படாத விஷயங்கள் அப்படின்னா பிரதானமா ரெண்டு விஷயங்களை சொல்லலாம். அதுல ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையா உருவெடுத்து அது உச்சத்துக்கு போயிருக்கு. அது இன்னைக்கு உலகமே பதறத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை தான் இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரம். எப்ப எந்த நேரத்துல இந்த உலகத்துல மிகப்பெரிய யுத்தம் மோதும் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை போயிருக்கு. இன்னொரு பிரச்சனை, அதை நாம அதிகமா பேசப்படவே இல்லை. அதுதான் குர்துகளுடைய அந்த விடுதலை போராட்டம். அந்த விடுதலை போராட்டம் 5 நூற்றாண்டுகளா நாங்க செஞ்சுட்டு இருக்கிற போராட்டம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. 5 நூற்றாண்டுகளாக அவங்க போராடுறாங்க அப்படின்னா அப்ப குர்துக்கள்னா யார், எதுக்காக அவங்க போராட்டம் பண்றாங்க, அத்தனை நூற்றாண்டுகளா அவங்க போராட்டம் பண்ணி அவங்களுக்கு ஏன் எந்த விதமான பலனும் கிடைக்கல? இதுதான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். தமிழ்ல இது வரைக்கும் இதை பத்தி யாரும் பேசினதா நமக்கு தெரியல. இது முதல் முறையாக இருக்கும். பதிவுக்குள்ள போகலாம். குர்துக்கள் இவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய கிழக்குலேயே இருக்கக்கூடிய ஒரு தனி இனத்தை சேர்ந்தவர்கள். இந்த இன மக்கள் பார்க்கறதுக்கு அரபு மொழி பேசுற மாதிரியே இருக்கும். ஆனா அது அரபு மொழி கிடையாது. அவர்கள் பேசக்கூடிய மொழிக்கு பேரு குர்தி. இந்த குர்து மக்கள் ஒரு தனி தேசிய இனமாக தங்களை கருதி கொள்ளுகிறார்கள். இவங்க எங்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய கிழக்குல தான் அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் பிரதானமாக இருக்கக்கூடிய இடம் துருக்கி, சிரியா, ஈரான், ஈராக். இந்த 4 நாடு தான் அவர்களுடைய தாயகமாக அவர்களே வந்து சொல்லி கொண்டிருப்பார்கள். அது உண்மையும் கூட, மறுக்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் வெளியில இருந்தும் அவங்க வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பூர்வீகம் அறியாத மக்களாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆய்வாளர்கள் பெரிய அளவுல இவங்களை பத்தி ஆய்வுகள் செஞ்சிருந்தாலும் இவர்களுடைய பூர்வீகத்தை உண்மையிலேயே கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. இவர்களுடைய பூர்வீகத்தை பொறுத்த வரைக்கும் 2 விதமான கருத்துகள் சொல்லப்படுது. ஒன்று வந்துட்டு கிமு 5000 வருடங்களாக அவர்கள் வந்து இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பத்தின குறிப்புகள் வந்துட்டு காணப்படுகிறது. எப்போ கிமு 5வது நூற்றாண்டிலேயே காணப்படுது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க ஆய்வாளர்கள். ஆனால் இவர்களுடைய பூர்வீகம் தெரியல. இன்னொரு கருத்து என்ன அப்படின்னா அது அறிவுக்கு புறம்பானதாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் இருக்குது. அது என்ன அப்படின்னா அந்த இஸ்ரவேலர்களுடைய அரசர் கிங் சாலமன் அவர்கள் வந்துட்டு 700 மனைவிகளோட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இருந்தும் அவர்களுக்கு இன்னும் அதிகமான பெண்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது யூரோப்ல இருந்து நல்ல வெள்ளை நிறம் கொண்ட பெண்களாக, அழகான பெண்களாக ஒரு 1000 பெண்களை கூட்டிட்டு வர்றாங்க. அதுக்குள்ள சாலமன் அவர்கள் இறந்துட்டாங்க. அப்ப இந்த செய்தியை கேட்ட உடனேயே இடையிலேயே இந்த பெண்கள் தங்க வைக்கப்படுகிறாங்க அந்த துருக்கி சிரியா கிடைப்பட்ட அந்த இடத்துல. அப்ப தங்க வைக்கப்பட்ட இந்த 1000 பெண்களிலிருந்து பிறந்தவர்கள் தான் இந்த குர்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த கருத்து ஏற்புடையதாக இல்லை. இது அறிவுக்கு பொருத்தமானதாகவும் நமக்கு தெரியல. அதே மாதிரி குர்துக்கள் அப்படின்னா, அதாவது இந்த குர்து, இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா மலைவாழ் மக்கள்.
உண்மையிலேயே இந்த பேர் வந்து அவங்களுக்கு பொருத்தமானதாக தான் இருக்கு. ஏன்னா இந்த மக்கள் வந்து மலைக்கு மேலே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா மலைக்கு கீழே, அதாவது மலையுடைய அடிவாரங்கள்ல தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு தங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு வந்து கேட்டு ஆயுத போராட்டங்கள் வரைக்கும் தற்பொழுது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தனி நாடு கேட்டு இந்த மக்கள் போராட்டினாலும் ஏன் உலக நாடுகள் கண்டுகொள்ள மாட்டேங்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த 4 நாடுகள்ல இவங்க சிதறி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, பூகோள ரீதியாவே இந்த 4 நாடுகள் துருக்கி, சிரியா, ஈரான், ஈராக், இந்த 4 நாடுகள்லையும் அவங்க வந்து அங்கங்க சிதறி தான் கிடக்குறாங்க. இருக்கிற இடங்கள் எல்லாமே மலைப்பகுதியா இருக்குது. ஒரு நாட்டுக்கு உள்ளதான் இந்த மக்கள் வசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு தனி நாடு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இதனால மற்ற நாடுகள் இவங்களுக்கு உதவுறதுக்கு முன் வர மாட்டேங்குது. சர்வதேச அங்கீகாரம் அப்படிங்கிறது இவர்களுக்கு இல்லாமலேயே இருக்கு. தவிர இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு தனி நாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏற்கனவே இவங்க ஒரு நாட்டுடைய மலைகளுக்கு உள்ள வசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த நாட்டை இவர்கள் எதிரி நாடுகளாக, அதாவது அந்த நாட்டுடைய எதிர்ப்பை அங்கீகரிக்கக்கூடிய நாடுகள் சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு துருக்கியில இருக்கக்கூடிய அந்த குர்துகளுக்கு வந்துட்டு ஒரு தனி நாடு கொடுக்கறதுக்கான ஒரு வழிமுறையை வந்து ஏதாவது ஒரு நாடு கையாளுது அப்படின்னு சொன்னாக்கா துருக்கி அவர்களுக்கு எதிராக மாறும். சிரியாவில் இருக்கக்கூடிய அந்த குர்து மக்களுக்கு ஒரு தனி நாடு கொடுக்கணும் அப்படின்னு யாராவது முயற்சி பண்ணாங்க அப்படின்னா, முயற்சி பண்ணவங்களுக்கு சிரியா வந்து ஒரு எதிரி நாடாக மாறும். ஆக நட்பை இழக்க வேண்டிய காரணத்தினால இந்த குர்துகளுக்கு யாரும் ஆதரவு தரவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். இந்த உலகம் முழுக்க அவங்க வந்துட்டு ஒரு 3.5 கோடி பேர் இருந்துகிட்டு இருக்காங்க. துருக்கியில மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 1.5 கோடி பேர் இருக்கிறதா தெரியுது. இது போக ஈரான்ல வந்துட்டு கிட்டத்தட்ட 4,80,000 பேர் இருக்காங்க. ஈராக்ல 4.5 லட்சம் பேர் இருக்காங்க. சிரியால 9 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த அசர்பைஜானு, ஆப்கானிஸ்தானு, அப்புறம் கஜகிஸ்தான், இஸ்ரேல், ஆர்மீனியா இது மாதிரியான நாடுகள்ல இருக்கிறாங்க. இஸ்ரேலில் வந்துட்டு கிட்டத்தட்ட 1 லட்சம் குர்துக்கள் இருக்கிறாங்க. இவர்கள் முஸ்லிம்களா அப்படின்னு கேட்டா இல்லை, இவர்கள் வந்து யூதர்கள். அதாவது குர்துக்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதிகமான மக்கள் வந்து முஸ்லிம்களா இருக்கிறாங்க. மற்றபடி அந்த குர்துக்களுக்கு உள்ள முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள், யசிடிசம், யார்சான் இது மாதிரியான மதங்கள், அதாவது பழமையான மதங்களை கொண்ட பின்பற்றுபவர்களாகவும் அவங்க வந்து இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஆப்கானியர்கள் கூட குர்துக்களுடைய வம்சாவளிகள் தான் அப்படிங்கிற ஒரு ஆதாரங்கள்லாம் நமக்கு வந்து கிடைக்குது. அப்ப இந்த குர்துக்களுடைய அந்த மக்கள் தொகை பல்வேறு குழுக்களாகவும் பிரிஞ்சிருக்கு இன்னைக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது போக இந்த குர்துக்களுடைய இந்த பிரச்சனை 5 நூற்றாண்டுகளாக நடைபெறுகிறதா அப்படின்னு பார்த்தா இல்லை. குர்துக்கள் பெரும்பாலும் இப்படி சொன்னாலும் அதுல உண்மை கிடையாது. 5 நூற்றாண்டுகள் போராட்டம் எல்லாம் அது கிடையாது. ஒரு 100 ஆண்டுகளாக அவர்கள் இந்த ஆயுத போராட்டத்தை செய்கிறார்கள் அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். நம்ம ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, 5 நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த குர்துக்கள் போராட்டம் தொடங்கினார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் அப்படியே நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, 5 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த முஸ்லீம் சமுதாயத்துக்குள்ள பிரிவினை சிந்தனையே கிடையாது. கொள்கை அடிப்படையிலையும் கூட யாரும் எதிர்ப்பா இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஒருங்கிணைஞ்சிருந்த காலகட்டம். அந்த காலகட்டமே வேற. இன்னைக்கு வந்து ஷியா சன்னி முஸ்லீம் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த ஷியா சன்னி பிரிவினை கூட இன்னைக்கு ஒரு பிரிவினை மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறதே தவிர மற்றபடி இன்னைக்கு அது ஒரு அரசியலாக்கப்பட்டிருக்கிறதே தவிர மற்றபடி வரலாறு முழுக்க ஷியாக்களும் சன்னி முஸ்லிம்களும் ஒன்றாகத்தான் இணைந்து பயணித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கும் நீங்க இந்த பாலஸ்தீன் விவகாரத்துல பாத்தீங்க அப்படின்னா ஹமாஸ் அப்படிங்கிற சன்னி முஸ்லிம்களும் ஷியா அப்படிங்கிற அந்த ஹவுத்தி முஸ்லிம்களும் இணைந்து தான் அங்க வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். ஆக இந்த அடிப்படையில நம்ம பார்க்கும் பொழுது பிரிவினையே இல்லாத காலகட்டத்துல இவங்க வந்துட்டு ஒரு தேசிய இனவாதத்தை உள்ள கொண்டு வந்து இவங்க போராட்டம் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம், 5 நூற்றாண்டுகளா நாங்க போராடுறோம், எங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறது வந்து மிக நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னும் சொல்ல போனா சலாவுதீன் அயூபி, மாவீரர் சலாவுதீன் அயூபி அவர்கள், அதாவது சிலுவை போராளிகளிடம் இருந்து இந்த பைத்துல் முகத்தஸை மீட்டெடுத்த அந்த மாவீரர் குர்துக்களின் தலைவர் தான். அதே சமயம் குர்துக்களுடைய குழுக்களை மட்டுமே வைத்துக்கொண்டு அந்த சிலுவை போர்ல வந்து அவர் வந்து வெற்றி பெறல. அல்-அக்ஸாவை அவரு இந்த குர்துக்களை மட்டுமே வச்சுக்கிட்டு மீட்கல. எல்லா சமுதாயத்தையும் ஒருங்கிணைஞ்சு அவர் ஒரு தலைவராக தளபதியாக செயல்பட்டு அந்த சிலுவை யுத்தத்தை முடித்து வைத்தார். அல்-அக்ஸாவையும் மீட்டெடுத்தார். ஆகையினால சலாவுதீன் அயூபி அவர்களுடைய அந்த காலகட்டம் அப்படிங்கிறது பிரிவினை இல்லாத ஒரு காலகட்டம். முஸ்லிம்கள் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். சரி, இந்த குர்துக்களுடைய உண்மையான போராட்டம் 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் துவங்குச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? இது மட்டும் அப்ப எப்படி துவங்குச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முஸ்லிம்களுடைய அந்த ஒற்றுமை அப்படிங்கிறது அந்த துருக்கி ஓட்டோமன் கேலிஃபட் அப்படிங்கிற அந்த ஒரு பேரரசு இருந்த வரைக்கும் மிக சரியாக இருந்தது. ஆனா அந்த பேரரசை வீழ்த்துறதுக்காக ஐரோப்பால இருந்து பலவிதமான உள்ளறுப்பு வேலைகள்லாம் நடந்தது. அதுல ஒரு மிக முக்கியமான ஒரு உள்ளறுப்பு வேலை அப்படிங்கிறது அந்த மிஷினரிகள் மூலியமாக நடத்தப்பட்ட அந்த கல்வி கூடங்கள். பள்ளிகள்ல வந்துட்டு தேசியவாதம், மொழிவாதங்களை வந்து அவர்கள் ரொம்ப நாசூக்கா முஸ்லிம்கள் கிட்ட திணிச்சாங்க. அது எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு மிஷினரி துருக்கியில வந்து இயங்குது. அவங்க வந்து தங்களுடைய ஸ்கூல்ல வரக்கூடிய பிள்ளைகளுக்கு. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து துருக்கியர்கள், அரபுகளையே நீங்க உங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு நீங்க தலைமையேற்று ஆள்றீங்க அப்படின்னா நீங்க தான் அல்லாவால ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் தான் மிகச்சிறந்த குடிமக்கள் அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. அதே சமயம் அதே மிஷினரியோடைய ஒரு பிரான்ச் வந்து மிடில் ஈஸ்ட்ல இருக்கும், அரபு நாடுகள்ல. அவங்க வந்துட்டு பல ஸ்கூல் அங்க நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அங்க வரக்கூடிய அரபுகள் கிட்ட அவங்க எடுக்கக்கூடிய பாடம் அந்த குழந்தைகள் கிட்ட, நீங்கள் அரபுகள், நீங்கள் தான் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள், இறை தூதர் உங்களிடமிருந்து தான் தோன்றினார், குரான்ங்கிறது ஒரு அரபு வேதம், அப்ப நீங்க தான் தலைமையில இருக்கணும். ஆனா துருக்கி வந்து இன்னைக்கு தலைமையில இருக்கு, அந்த துருக்கி மொழிக்கு ஒரு எழுத்து கூட கிடையாது, ஆனா அவங்க உங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷமத்தனமான கருத்தை நாசூக்கா குழந்தைகள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 1890கள்ல இருந்து இந்த விஷமத்தனமான ஒரு பாடத்தை வந்து அவங்க சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ரொம்பவும் திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு விஷமத்தனமான ஒரு கல்வி திட்டம்னு வைங்களேன். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, இதை கேட்டு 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 வளர்ந்த குழந்தைகளுக்கு அந்த தேசியவாதம் உருவாயிருச்சு. 1900க்கு பிறகு ரொம்பவும் தேசியவாதம் உருவாகி, நீ துருக்கி நான் அரபி அப்படிங்கிற அந்த மொழிவாதம் உருவாகி மக்கள் பிளவுபட தொடங்கி இருந்தார்கள். மிஷினரிகளுடைய வேலை மிக கச்சிதமாக இந்த இடத்துல நடந்து முடிஞ்சிருந்தது. அப்போ இதோடைய விளைவு என்ன அப்படின்னா, துருக்கிக்கு எதிராக அரபுகள் போர்க்கொடி தூக்கினார்கள். ஆயுத போராட்டங்கள் எல்லாமே அந்த இடத்துல உருவெடுத்தது. அப்ப இதோடைய விளைவு என்ன ஆச்சு அப்படின்னா, துருக்கி மொழி பேசக்கூடியவர்களுக்கு ஒரு தனி நாடு, அரபு மொழி பேசக்கூடியவர்களுக்கு ஒரு தனி நாடு. இப்படி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது மேற்கத்தியர்கள் மறுபடியும் பயப்படுறாங்க. அரபுகள் ஒன்றிணைஞ்சு ஒரு நாடா இருந்தாங்க அப்படின்னா மறுபடியும் நமக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால அவங்க அரபு நாடுகளையே தனித்தனி நாடுகளா பிரிக்கிறாங்க. நீ சவுதி அரேபியாவா இருந்துக்க, நீ குவைத்தா இருந்துக்க, நீ பஹ்ரைனா இருந்துக்க, நீ வந்து ஐக்கிய அமீரகமா இருந்துக்க அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு விடுறாங்க. எல்லாரையும் மன்னர்களா உருவாக்குறாங்க, ஆட்சியாளர்களா. அப்ப மன்னர்களா உருவாகும் போது இவங்க வந்து ஒன்றிணைய மாட்டாங்க, தனித்தனியா தான் இருக்க ஆசைப்படுவாங்க, ஏன்னா அந்த அதிகாரத்துக்காக. அப்ப மிக கச்சிதமா இந்த வேலையை வந்து அவங்க செஞ்சாங்க. அப்ப இந்த நேரத்துலதான் இந்த குர்துக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்களுக்கும் தனி நாடு வேணும், ஏன்னா இவங்களும் வேற மொழி தான் பேசுறாங்க, குர்தி மொழி தான் இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்களுக்கும் தனி நாடு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை இவர்களும் வைக்கிறார்கள். அப்ப இந்த கோரிக்கையை வைக்கும் பொழுது இந்த ஐரோப்பிய நாடுகள் வந்து தயங்குது. என்ன காரணம்னா, இவர்கள் ஒருங்கிணைஞ்ச மக்களா இல்லை. பூகோள ரீதியா துருக்கியில கொஞ்சம் இருக்காங்க, சிரியால கொஞ்சம் இருக்காங்க, ஈராக்ல கொஞ்சம், ஈரான்ல கொஞ்சம் இருக்கிறாங்க. அதுவும் அந்தந்த நாடுகளுக்கு உள்ள இருக்கிறாங்க, அதுவும் மலைக்கு மேல இல்ல மலைக்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவர்களை அங்கீகரிப்பது ரொம்பவும் சிக்கலான விஷயமா இருக்கு. ஏற்கனவே இருக்கிற நாடுகளோட நமக்கு வந்து பிரச்சனை வரும், அதனால வேண்டாம், அந்த நாடுகளுடைய நட்பை நம்ம இழக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு அரபுகள் ஒதுங்கும் பொழுது அந்த நேரத்துல சோவியத் வந்து உருவாகி இருந்தது. 1920ல வந்துட்டு சோவியத் ஒரு பலமான ஒரு வல்லரசா உருவெடுக்க தொடங்கி இருந்த நேரம், அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் எதிராக இவங்க வந்து இருந்துகிட்டு இருந்ததுனால யூரோப்பும் அமெரிக்காவும் எதை வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களோ அப்போ சோவியத் வேணும்னே அது செய்யும். அப்போ சோவியத் என்ன பண்றாங்க அப்படின்னா அவசர அவசரமா குர்திஸ்தான் அப்படிங்கிற பேர்ல ஒரு நாட்டை அவர்களுக்கு வந்து அங்கீகரிக்கிறாங்க. அப்போ குர்திஸ்தான் அப்படின்னு அங்கீகரிக்கும் பொழுது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் அதுக்கு பிறகுதான் அதுல இருக்கிற சிக்கல் வந்து சோவியத்துக்கு தெரியுது. இப்ப இந்த குர்திஸ்தானை நம்ம அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொன்னா எல்லா அரபு நாடுகளும் நம்ம கிட்ட நட்பா வரமாட்டாங்க, நமக்கு இவங்களுடைய சப்போர்ட் கிடைக்காது, எல்லாரும் வெளியே போயிருவாங்க அப்படின்னு. அப்ப எந்த வருஷத்துல அங்கீகரிச்சாங்களோ அதே வருஷத்துல அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு ஆதரவு நிலையையும் வாபஸ் வாங்குது சோவியத் யூனியன். இதனை தொடர்ந்து வேற வழி இல்லாம ஆயுத போராட்டத்துக்கு அவங்க தயாராகிறாங்க. அப்ப குர்துக்களுடைய ஆயுத போராட்டம் சரியா சொல்லணும்னா 1920ல இருந்து தான் உருவாகுது. அப்ப ஏன் 1920ல இருந்து உருவாகுது அப்படின்னா, இந்த ஆட்டோமன் கேலிஃபட் முழுமையா தளர்ச்சி அடைஞ்சிருந்த நேரம், துருக்கி ஐரோப்பாவின் நோயாளின்னு வர்ணிக்கப்படக்கூடிய அளவிற்கு நிலைமை தாழ்ந்து போயிடுச்சு. அப்ப இந்த சூழ்நிலையில துருக்கி எல்லாரையும் அரவணைச்சு போய்கிட்டு இருந்தது. துருக்கி வந்து மொழி வேற இனம் வேறெல்லாம் பிரிச்சு பார்க்காம முஸ்லிம்கள் அப்படிங்கிற அடிப்படையில அவங்கள வந்து அரவணைச்சு இருந்தது. ஆனா அந்த பேரரசு வீக்கான உடனேயே எல்லாரும் தனித்தனி ஆயுத குழுக்களா மாறி பல நாடுகளா வந்து அவங்களுடைய இடங்களை உருவாக்க தொடங்கியிருந்த நேரத்துல வேற வழி இல்லாம ஆயுத போராட்டத்துக்குள்ள இவங்களும் இறங்குனாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில 1924 ஆட்டோமன் கேலிஃபேட் முழுமையா வீழ்த்தப்படுது. இப்படி வீழ்த்தப்பட்டதுக்கு அப்புறம் துருக்கி கமால் பாட்ஷா அத்தா துர்க் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆட்சிக்கு வர்றார் துருக்கியில. அவர் முழுக்க முழுக்க இஸ்லாம் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு எதிரானவரா இருந்தார். தொழுகையை தடை செய்கிறார், பள்ளிவாசல்கள் தடை செய்யப்படுகிறது, குரானை அரபு மொழியில் படிக்கக்கூடாது, வேணா துருக்கி மொழியில படிச்சுட்டு போ அப்படிங்கிறாரு. துருக்கிக்கு வந்து எழுத்துக்கள் கிடையாது. அப்ப அரபு எழுத்துக்களை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாத்தையும் தடை பண்ணி ஆங்கில எழுத்துக்களை இனிமே பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அவர் மாத்தி அமைச்ச அந்த காலகட்டத்துல எங்களுக்கும் தனி நாடு வேணும்னு இவங்க போராட்டம் பண்ணும் பொழுது துருக்கியில தான் இந்த ஆயுத போராட்டம் தொடங்குது. அப்ப இந்த சூழ்நிலையில என்ன ஆகுது அப்படின்னா, இந்த துருக்கியோடைய கமால் பாட்ஷா தலைமையிலான அந்த துருக்கிய இராணுவம் இவர்கள் மீது தாக்குதல் தொடுக்கிறது. 1925லிருந்து 1937 வரைக்குமான ஒரு மிகப்பெரிய ஒரு நீண்ட ஆயுத போராட்டம் இந்த குர்துக்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. இதுல பல பேர் கொல்லப்பட்டாங்க. இதுல ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த குர்துக்களுடைய இந்த பெண்களை பத்தி நாம சொல்லி ஆகணும். குர்து பெண்கள் வந்து அந்த மத்திய கிழக்குல தான் இருக்கிறாங்க, அரபு பேசக்கூடிய அந்த மக்கள் மத்தியில தான் அவங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அரபு கலாச்சாரம் எவ்வளவு கட்டுப்பாடானது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அங்க இருக்கக்கூடிய அரபு பெண்கள் எவ்வளவு கட்டுப்பாடானவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். பொது விவகாரங்கள்ல அவங்கள பெருசா தங்களை ஈடுபடுத்தி கொள்ள மாட்டாங்க.
ஆனா குருது பெண்கள் இதையெல்லாம் மீறி அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் அவர்கள் இல்லாம பொது விஷயங்கள்ல அவங்க வந்து தலையிடுவாங்க, பொது காரியங்கள்ல பொது இயக்கங்களை அவங்களே உருவாக்குவாங்க. இந்த போராட்ட குழுக்கள்ல கூட அவங்களே வந்துட்டு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு துப்பாக்கிகளை எடுத்துக்கிட்டு டேங்கிகளை ஓட்டிக்கிட்டு எல்லாம் போய் எதிரிகள் மேல தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கு இந்த குருது பெண்கள் வந்து இருக்கிறாங்க. அப்போ இதோடைய விளைவு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, இந்த 1925ல இருந்து 37 வரைக்கும் நடந்த அந்த ஒரு நீண்ட கால யுத்தம் இருக்கு பாருங்க, துருக்கிக்கும் இந்த குருதுக்களுக்கும். இந்த யுத்தத்தின் போது வழக்கம் போல அவங்க அந்த ஒரு பிரச்சனையை சந்திச்சாங்க. அதுதான் பாலியல் தொல்லை. எதிரிகள் கிட்ட இருந்தா அப்படின்னா எதிரிகள் கிட்ட இருந்து மட்டும் இல்ல, தன்னுடைய அந்த குருது ஆண்கள் கிட்ட இருந்தே. ஏன்னா படைக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா அங்க யாரும் கேட்க முடியாது. தங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த சீனியர்களை யாரும் எதுவும் செஞ்சிட முடியாது. அப்ப சீனியர்களும் இவங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க, எதிரிகளும் இவங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு துயரமான ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கிறோம். இதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, துருக்கி படைகள் வந்துட்டு உள்ள வரும்போதெல்லாம் தோற்கக்கூடிய நிலை வரும்பொழுது அந்த பெண்கள் ஆயுதங்கள் எடுத்து தங்களை தங்களே சுட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணி செத்து போன அந்த விஷயங்கள்லாம் நம்ம வரலாறுல படிக்க முடிகிறது. ஆக இந்த அளவுக்கு அந்த குருது மக்கள் தங்களுடைய இனத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற பேர்ல இந்த அளவுக்கும் செல்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த ஆயுத போராட்டம் இன்னைக்கும் தொடருது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். இப்ப உதாரணத்துக்கு இப்போ சிரியால வந்துட்டு பசார் அல் ஆசாத் அவர்களுடைய அந்த ஆட்சி இருந்தது பாருங்க. அந்த ஆட்சியில நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த குருதுக்களும் இருந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க அங்கேயும் வந்து தனிநாடு தான் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. இந்த குருதுக்கள் இங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இங்கதான் இவங்களுடைய ஆயுத போராட்டத்துடைய பலமே இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த துருக்கி என்ன பண்ணாங்க அப்படின்னா, பசார் அல் ஆசாத் அவர்களுடைய ஆட்சியை அங்கிருந்து விரட்டி விட்டுட்டு இந்த குருதுக்களை இன்னைக்கு வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த துருக்கியுடைய செயல்பாடு இந்த குர்துகளுக்கு எதிராக அமைந்தது அப்படின்னு நம்ம பார்த்தாலும் சர்வதேச அரங்கத்தினால அங்கீகரிக்கப்பட்ட பசார் அல் ஆசாத்துடைய ஆட்சியே விழுந்து போச்சு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த குர்துக்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கும் தொடர்ந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. குர்துக்கள் ஷியா முஸ்லிம்களா சன்னி முஸ்லிம்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எல்லாருக்குமே வழக்கமா இருக்கும். ரெண்டு பிரிவை சேர்ந்த முஸ்லீம்களும் இருக்கிறார்கள். ஆனா பெருவாரியான குர்துக்கள் சன்னி முஸ்லீம்களா தான் இருக்காங்க இந்த குர்துக்கள்ல. இந்த குர்துக்களுடைய இந்த போராட்டத்துக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அதாவது இவங்க வந்து தனி நாடு கேட்கறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது தவறான ஒரு விஷயம் அப்படின்னு அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் கருதலாம். எங்களுடைய நாட்டில இருந்து ஒரு பகுதியை உங்களுக்கு பிச்சு தரணுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்கலாம். தவிர பூகோள ரீதியா அவர்கள் இருக்கக்கூடிய இடமே மலைப்பாங்கான இடம் அப்படிங்கிறதுனால சர்வதேச அரங்கமும் அவங்கள பேசவே மாட்டேங்குது.
இருந்தாலும் அவங்க போராட்டம் பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதிலும் ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு தான் தனிப்பட்ட முறையில நாம பார்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, அவர்களுக்கு உண்டான ஒரு இடத்தை அந்த அரசாங்கம் கொடுத்திருந்தது அப்படின்னா, அதாவது அரசியல்லையும் பொருளாதாரத்திலும் அதிகாரத்திலும் இராணுவத்திலும் இவ்வளவு துறைகள்லையும் அவங்களுக்கும் ஒரு இடத்தை அந்தந்த நாடுகள் கொடுத்திருந்தது அப்படின்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது, இந்த போராட்டம் தொடர்ந்தே இருக்காது. துருக்கி இந்த குர்துக்களை அங்கீகரிக்கல, சிரியா இந்த குர்துக்களை அங்கீகரிக்கல, ஈராக் இந்த குர்துக்களை அங்கீகரிக்கல, ஈரான் இந்த குர்துக்களை அங்கீகரிக்கல. சதாம் ஹுசேன் அவர்களுடைய காலகட்டத்தில் இந்த குர்துக்கள் என்ன நிலைமைக்கு ஆளானாங்க அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்போ அவர்களுக்கான ஒரு இடத்தை, ஒரு கௌரவத்தை, மரியாதையை கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்க ஆயுத போராட்டம் செய்ய வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இவர்களுடைய ஆயுத போராட்டம் பயன் தருமா எதிர்காலத்துல அப்படின்னு சில பேர் கேட்கலாம். மிக நிச்சயமாக பலன் தருவதற்கான எந்த விதமான ஒரு முகாந்தரமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், அவர்கள் வாழக்கூடிய இடம் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இல்லை. அப்ப என்னதான் வழி அப்படின்னு நம்ம பார்த்தா, நம்மளும் யோசிச்சு பார்க்கிறோம். இவங்க ஆயுதத்தை கீழே போடணும் அப்படின்னா ஒண்ணு இவங்களுக்கு தனி நாடு கிடைக்கணும். ஆனா யதார்த்தத்துல இதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொரு வழி இருக்கு. எந்தெந்த நாடுகள்ல இவங்க பூர்வீகமா இருந்துகிட்டு இருக்கிறாங்களோ அந்தந்த நாடுகள்ல இவர்களுக்கு அதிகார பகிர்வு கொடுத்தாங்க அப்படின்னா மிக நிச்சயமாக ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்துடும். ஆனா இதுக்கு அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு அது வரட்டு பிடிவாதம் பிடிக்கிறாங்க, நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஆக இதை நம்ம யோசிச்சு பார்க்கும்பொழுது நமக்கு இது எப்படி தெரியுதுன்னா, மிக நிச்சயமாக இவர்களுக்கு அங்கீகாரமும் கிடைக்காது, இவர்களுடைய ஆயுத போராட்டமும் முடிவுக்கு வராது அப்படிங்கிற ஒரு கவலையான ஒரு விஷயம்தான் நம்ம முன்னாடி வந்து நிக்குது. ஆகையினால இதுதான் குர்துக்கள் பத்தின விஷயங்கள். இந்த குர்துக்கள் பத்தின விஷயங்களை தமிழ்ல இது வரைக்கும் யாரும் பெருசா பேசினதில்லை. முதல் முறையா நம்ம தான் பேசியிருக்கோம். பார்க்குறவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு அவங்கள பத்தின அறிமுகம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து விடுங்க. நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.